வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 60, முதல் திட்டம் என்பது தலைப்பு. 5-10 ஆண்டு திட்டம் முதலில் தீட்டி அவசரமாய் முதல் முதலில் உலக மன்றம் பந்துக்கள் ஆதரவில்லா அனாதை பராமரிக்க பெற்றோரால் இயலா மக்கள் சிந்தனையால் பாசத்தை துறந்த பெற்றோர் சீர்திருத்த முறை விரும்பி தரும் குழந்தை எந்த தேசத்தவராயிருந்த போதும் ஏற்று வளர்க்கும் முறையை முதலில் செய்வோம். இந்த உலக சமாதானத்திற்காக சிந்தனையாளர்களும் அறிஞர் பெருமக்களும் ஒன்று கூடி முதல் முதலாக செய்ய வேண்டிய அவசர திட்டம் என்பது குழந்தை வளர்ப்பு. ஏனெனில் வளர்ந்த மக்களுக்கு தாங்கள் பழகிக்கொண்ட பழக்கத்தை மாற்றிக்கொள்வது சிரமம். ஆனால் குழந்தைகளை வளர்த்தும் பொழுதே உயர்ந்த சிந்தனைகளோடு வளர்த்துவது சுலபம். அதனால் முதல்ல நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், பெற்றோர்களோ உறவினர்களோ இருந்து பராமரிக்க இயலாத அனாதை குழந்தைகள், ஏதோ காரணத்தால் ஏழ்மையோ அல்லது நோயுற்ற காரணத்தாலோ பெற்றோர்களால் வளர்க்க முடியாத குழந்தைகள் அல்லது சிந்தனை உயர்வினால் உலக சமாதான திட்டத்தை ஏற்றுக்கொண்டு மக்கள் பாசத்தை துறக்கும் பக்குவம் பெற்றவர்கள் விரும்பி அளிக்கும் குழந்தைகள் என்ற இவர்களை அவர்கள் எந்த நாட்டினராயிருந்தாலும் ஒன்று சேர்த்து ஜாதி மதம் போன்ற கட்டுப்பாடுகளுக்கெல்லாம் உள்ளாகாமல் மனோ தத்துவ விஞ்ஞான நிபுணர்களின் கண்காணிப்பு, திட்டம், ஒத்துழைப்பு இவற்றுடன் வளர்க்க வேண்டும். இந்த குழந்தைகளுக்கு இப்பொழுதிருக்கும் கம்ப்யூட்டர் கல்வி வரை கற்றுக் கொடுத்து, அதே சமயத்தில் நம்முடைய உலக சமாதான முறைப்படி என் நாடு என்று சொல்லாமல் உலகம் முழுவதும் சுற்றி வரக்கூடிய அளவிற்கு இந்த குழந்தைகளை வளர்த்த வேண்டும். இந்த மாதிரியான குழந்தை வளர்ப்பு நிலையங்களை உலகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஒன்றாக ஏற்படுத்த வேண்டும். அப்போதான் அந்த குழந்தைகள் உலகம் முழுவதும் சுற்றி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
இதுதான் நாம் அவசரமாக முதல் முதலில் செய்ய வேண்டிய திட்டம். மற்ற திட்டங்களை எல்லாம் மெல்ல மெல்ல பார்த்து கொண்டே வருவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.